சில நாட்கள் கழிந்தன. அப்பாவு என்ற நம் சுவாமிகளை சந்தித்த சேதுமாதவையர், நாளை விஜயதசமி, இன்று மாலை என் வீட்டிற்கு வந்துவிடு என்று கூறிச் சென்றார். மாலை சுவாமிகள் சேதுமாதவரின் இல்லத்திற்குச் சென்றார். இங்கேயே உறங்கு, நாளை விடியற்காலை வருவேன் என்று கூறினார். சேதுமாதவையர் சொன்ன வண்ணம் மறுநாள் காலை அப்பாவை எழுப்பி அக்னி தீர்த்தமாகிய சமுத்திரத்தில் மும்முறை மூழ்க வைத்தார். பின்னர் சுவாமிகளுக்கு திருநீறு அணிந்து முறைப்படி மந்திர உபதேசம் செய்து வைத்தார். சுவாமிகளின் தமிழாசிரியர் முனியாண்டி பிள்ளை ஒரு நாள், அப்பாவு, நான் வணங்கும் முனீஸ்வரனை பாடுக என்று கேட்டுக்கொண்டார். சுவாமிகளோ, சண்முகனை பாடுவதே என் விரதம் என்றார். முனியாண்டி பிள்ளை முனியை முருகனாக பாடுக என்றார். சுவாமிகளும் ஆசிரியர் வேண்டுகோளை ஏற்று பாடினார். முனீஸ்வரனை வழிபடுவோர் முருகன் பாடல்களை பாடி பலனடைந்து வருகின்றனர். ஒருமுறை கோடை காலத்தில் சுவாமிகள் தென்னந்தோப்பில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது முள்ளொன்று சுவாமிகளின் பாதத்தில்